இதுதான் கர்மா என்று manimegalai விசஸ் பிரியங்கா சண்டை பற்றி அனிதா சம்பத் போட்ட பதிவு சமூக வலைத்தளங்களில் பெருமளவு பேசும் பொருளாக மாறியிருக்கு. குக் வித் கோமாளி ஷோவிலிருந்து மணிமேகலை விலகுவதாக அறிவித்திருக்கிறார். போட்டியாளராக வந்திருக்கும் விஜே பிரியங்கா தலையீடு அதிகமாக இருக்கிறது, புகார் அளித்தால் என்னை மன்னிப்பு கேட்க சொல்கிறார்கள், சுயமரியாதை முக்கியம் என விலகிவிட்டேன் என மணிமேகலை கூறியிருக்கிறார். இந்நிலையில் இதுதான் கர்மா என அனிதா சம்பத் பதிவிட்டுள்ளார். யார் அடுத்தவரை கீழே போட்டு மிதிக்க நினைக்கிறாரோ அவர் அதே போன்ற இன்னொருவரால் செருப்படி வாங்குவார் என அனிதா சம்பத் கூறியிருக்கிறார். தான் பாதிக்கப்பட்டு இருப்பதை தான் அனிதா சம்பத் இப்படி கூறியிருக்கிறார் என்றும், ஆனால் அவர் பிரியங்காவை தாக்குகிறாரா அல்லது மணிமேகலையை சொல்கிறாரா என வெளிப்படையாக சொல்லவில்லை. அதனால் ரசிகர்கள் குழப்பத்திலும் இருக்கிறார்கள். மேலும் மணிமேகலை ஷோவில் இருந்து விலகுவதாக நேற்று போட்ட பதிவில் guts all the best Mani என அனிதா சம்பத் கமெண்ட் செய்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் பலரும் அப்பொழுது அவர் அனிதா சம்பத் அவர்கள் அப்படி மணிமேகலைக்கு ஆதரவாகத்தான் இருக்கிறார், பிரியங்காவுக்கு தான் இந்த ஒரு பதிவா என்று பலரும் குழப்பத்திலும் இருக்கிறார்கள். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.